அன்புடையீர். அருள் தந்தை VETHATHRI மகரிஷி அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் தொடர்ந்து நடத்திய ஆராய்ச்சியின் பயனாக சித்தர்கள் அருளிய காயகல்ப பயிற்சி எளிய முறையில் அனைத்து மக்களுக்கும் வரப்பிரசாதமாக கிடைத்துள்ளது. பயிற்சிக்கான காலம் தினமும் பத்து நிமிடமே. பயிற்சியின் நன்மைகள்: நீண்ட ஆயுளுடன் இளமையோடு வாழலாம். தம்பதியர் இருவரும் இப்பயிற்சியை செய்து வர குழந்தை பேற்றினை பெறலாம். கருவுற்ற தாய்மார்கள் சுகப்பிரசவம் அடையலாம். மாதவிடாய் சுழற்சி தொந்தரவுகள், கருப்பை கோளாறுகள் நீங்கும். சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மேலும் எண்ணிலடங்கா நன்மைகளை பெற்றுத்தரும் காயகல்ப கலை அனைவருக்கும் சென்றடைய இந்த காணொளியை மற்றவர்க்கும் பகிருங்கள், பயனடைய செய்யுங்கள். மேலும் பயிற்சி நன்மைகளை அடுத்த காணொளியில் காணலாம். பயிற்சிக்கு தங்களுக்கு அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை அணுகலாம். மேலும் விவரங்களுக்கு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஆறு நான்கு மூன்று ஒன்று ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.